Hi, welcome to Chennai Tamil Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது Therali Appam. தெரளி அப்பத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா தெரளி இலை. தெரளி இலைன்னா பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அதோட இலை. அதுக்கப்புறம் ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு வெள்ளைப்பாகு, இது வந்து தென்னை ஓலையிலேருந்து புதுசாக சீவின குச்சி, ஒரு கப் ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், ஏலக்காய், நெய், ஒரு வாழைப்பழம். ஏதாவது ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவை பவுலில் எடுத்துகிட்டு வாழைப்பழத்தை நம்ம இதெல்லாம் நசுக்கி போட்டுக்கலாம். தேங்காய் பூ போடுறோம், ஏலக்காய், வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தெரளி இலையை எடுத்துக்கோங்க. தெரளி இலையை எடுத்துகிட்டு இது போல் கோன் ஷேப்பில் இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த குச்சியால் இப்படி குத்தி இப்படி வச்சுருங்க. இது போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது போல் கோன் ஷேப்பில் வச்சுட்டு பின் சைடு இப்படி குச்சால் இப்போ நம்ம இந்த தெரளி இலையில எல்லாத்துலேயும் இந்த கோன் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இட்லி பானையில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்படி கொதிக்க வச்சிடலாம். அது கொஞ்சம் கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த மாவை எடுத்து இந்த கோன்குள்ளே ஃபில் பண்ணலாம். இந்த Therali Appam இன்றைக்கி செஞ்சு இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பிரிஞ்சி இலைக்குள்ளே, இந்த தெரளி இலைக்குள்ளே இருக்க வாசனையெல்லாம் அதில் வந்து ஊறி டேஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மாவு ஃபுல்லாக இதில் ஃபில் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இட்லி அடுக்கடுத்து இதுக்குள்ளே வைக்கிறோம். வச்சுட்டு இதை வந்து எல்லாம் வந்து இதில் வந்து வைக்கலாம். இப்போ இட்லி பானையை நம்ம மூடிடலாம்.
இப்போ நம்ம இட்லி பானையை நல்லா கவர் பண்ணிடலாம். இப்போ இது வேகிற வர கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நல்லா வாசனை வருது. பிரிஞ்சி இலையோட வாசனை வந்து, அந்த தெரளி இலையோட வாசனை வந்து நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், Therali Appam வந்து ரெடி ஆயிடுச்சு.